அவங்களுடைய அந்த புறத்தில் வாழும் பெண்களை மையமாக வைத்து இயக்கப்பட்ட அரசாட்சியுடைய அடையாளம் தான் அந்த செங்கோல். சொல்லி அண்ணன் வந்து தற்குறித்தனமாக வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. மதுரை மண் என்னைக்குமே வந்து நம்முடைய தெய்வீக மண். சரி, சொன்னவர்கள் தானே சேர சோழ பாண்டியன் யாரு? வெளிநாட்டுக்காரனா? இல்லை இல்லை. அவர்களுடைய அந்த செங்கோலை வந்து இவர்கள் வந்து ஏளனமா பேசுறாங்க, அசிங்கப்படுத்துறாங்கன்னா இவர்கள் அசிங்கப்படுத்துவது யாரை? தமிழர்களை, தமிழ் மாண்புகளை, தமிழ் மரபுகளை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை தான் இவங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. சரி, அப்போ செங்கோல் வச்சு ஆட்சி செஞ்ச பூரா அந்த புறத்துல போய் அந்த புறத்துல வாழ்ந்தவங்களா, இல்லை அந்த புறம் அந்த புறத்துல பெண்களை வச்சு வாழ்ந்தவங்களா? மதுரை கவு மேயர் கவுன்சிலருக்கு வந்து நீங்களே செங்கோல் கொடுத்துருக்கீங்களே, எல்லாமே ஆதாரத்தோடு தான் இருக்குது. சரி, கருணாநிதி அவர்களுக்கும் செங்கோல் கொடுக்கப்பட்டது. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டில் மதுரையில் வெற்றி பெற்ற இந்த வெங்கடேசன் அவர்கள், எம்பி அவர்கள், வெங்கடேசன் எம்பி அவர்கள் இன்னைக்கு அந்த தமிழையே கொச்சைப்படுத்துறாரு. அவர் கும் தமிழையே கேவலப்படுத்துறாரு. உங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி நேற்று இன்னைக்கு பத்து ஐம்பது வருஷம் முன்னம் பழங்காலத்துக்கு இது இந்திய தாய் திருநாட்டின் சுதந்திரமே அந்த செங்கோல் என்ற ஒற்றை புனிதமிக்க பொருளால் தான் அறநெறி தவறாமல் ஆட்சி செய்வனை மட்டுமே செங்கோல் காக்கும். ஆட்சிக்கு பெரும் கேடு விளைவிக்கும். செங்கோலை வாங்குவதற்கும் ஒரு தைரியம் வேணும், கொடுப்பதற்கும் ஒரு தகுதி வேணும். அதனை அவமதித்தால் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உதயாளர் வெள்ளாளர் கழகத்தின் தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை தற்போதைய மதுரை பாராளுமன்ற தொகுதியோட எம்பி அவர்கள், உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் சுப வெங்கடேசன் அவர்கள் வந்து செங்கோலை பற்றி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதில் வந்து நிறையா கருத்து சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு சில கருத்துக்கள் நம்ம வந்து எடுத்து பேசணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த செங்கோல்கள் வந்து பண்ணை, அதாவது அவங்களுடைய அந்தப்புறத்தில் வாழும் பெண்களை மையமாக வைத்து இயக்கப்பட்ட அரசாட்சியுடைய அடையாளம் தான் அந்த செங்கோல். அந்த செங்கோலை வைத்து நீங்கள் பாராளுமன்றத்தில் வைத்து என்ன செய்தி சொல்ல வருகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து தற்குறித்தனமாக வந்து ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு, பதில் கேட்டிருக்காரு. அதாவது இவங்கெல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, தனக்கு வந்து ஓட்டு போட்ட மக்கள் வந்து முட்டாள், நமக்கு வந்து மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாங்க, நம்ம வந்து பெரிய அறிவாளி, அவன் பேசல என்ன வேணால் சரியாக இருக்கும், யாரும் அதை வந்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க போல் இருக்குது. ஆனால் இவங்க கடைந்தெடுத்த தற்குறித்தனமான முட்டாள்வாதிகள் என்பதை அவர்கள் வந்து உணர மாட்டுறாங்க. சரியா? செங்கோல்ங்கிறது இது வந்து ஒரு அறநெறி நின்று ஒரு மன்னன் அரசாட்சி செய்யும் ஒன்றைத்தான் இவர்கள் வந்து அரசாட்சி செய்யும் முறையைத்தான், செய்ய வேண்டிய முறையைத்தான் இவர்கள் வந்து செங்கோல்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து அறநெறினா என்னன்னே தெரியாது. சரியா? முதல் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது தன்னுடைய சுய அரசியலுக்காகவும் சுய லாபத்திற்காகவும் அந்த அரசியலை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடும் ஒரு இயக்கம் தான் அந்த மாவோயிஸ்டுகள். அதை நான் வந்து பல வரையும் பல பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், பல ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இருக்க சத்தீஸ்கர் இந்த மாதிரியான மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக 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 வறட்சியாக இருந்திருக்காங்க, பின்தங்கி போயிட்டாங்க. என்ன காரணம்னா அங்கே மாவோயிஸ்டோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு. என்ன உடனே என்ன சொல்லுவாங்க, தங்களுடைய சுய இதுக்காக நாங்கள் போராடுறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தவறு. முழுக்க முழுக்க அங்கே நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தெரியும் அங்கே யார் ஒரு அரசியல் நடக்குது, எதுக்காக இந்த அரசியல் நடக்குதுன்னு நல்லா தெரியும். அங்கே இருக்க மக்களை க கல்வி அறிவு இப்போ பெற விடுறதில்ல. அந்த ஏரியாவை வந்து முதன்மையான மாநிலமாக திகழ வைக்கிறதுக்கான திட்டங்களை வந்து தடுக்கிறது, ஆயுதமே தடுக்கிறது. அப்படி தானே அந்த அரசியல்வாதிகள் அந்த அலுவலர்களை வந்து இவங்க ஸ்ட்ரெயிட்டாக போய் கொன்றது. அந்த மாதிரியான மாவோயிஸ்ட்டுகள் இருக்கிற இந்த ஏரியாவில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் அவர்களுக்கு பெரும் ஆதரவு கொடுப்பாங்க. அவங்களோட கட்சி கொடியும் அவங்க ஓப்பனாக வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்ன வரைக்கும் இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசும் இந்த கட்சியை வந்து இன்னும் தடை செய்யாமல் இருக்கிறது வந்து எதுக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இவர்கள் தற்போது அரசியலில் உள் புகுந்து ஒரு ஆத்மாத்மான ஒரு தொன்மை மிக்க உயர்வு மிக்க ஒரு செங்கோல் என்கிற ஒன்றை இவர்கள் வந்து இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசுகிறாங்கன்னா அப்போ இவருடைய அரசியல் என்னவா இருக்கும்? வெங்கடேசன் அவர்கள், அதாவது மொதல் வந்து இந்த மதுரை மக்களுக்கு வந்து நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அதாவது மதுரை மண் என்றைக்குமே வந்து நம்முடைய தெய்வீக மண், சரிங்களா? தெய்வீக மண்ணில் ஒருத்தன் ஒரு தெய்வீக சிறப்பு வாய்ந்த ஒரு செங்கோலை இவ்வளோ தூரம் கிளம்பி பேசிகிட்டு இருக்கான். அதுக்கு நம்ம இதுவரை யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காம உட்காந்துருக்கோம். சரி, எதிர்ப்பு தெரிவிக்க தைரியம் இல்லாமல் போயிருச்சா? இல்லை இவன் பேசுனது வந்து யாரும் இன்னும் புரிஞ்சுக்கலையா? இல்லை வெளியே வரலையா? வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சு வச்சிடலாம், சரிங்களா? இப்படி அவன் பேச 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 நம்ம வந்து வேடிக்கை பார்த்துட்டே இருக்கக்கூடாது, சரியா? வீரமிக்க நமது மதுரை மண்ணில் இப்படி ஒருத்தன் நம்மளுடைய அரசையும் நம்முடைய முன் தமிழகர், அதாவது முன்னோர்கள்னு வச்சுக்கலாமே, அரசர்கள் நம்ம முன்னோர்கள் தானே. சேர சோழ பாண்டியன் யார்? வெளிநாட்டுக்காரனா? இல்லை இல்லை. அப்போ அந்த சேர சோழ பாண்டியனுடைய அரசவையில் செங்கோல் பெற்று ஆட்சி அமைத்தவர்கள் தான் நம்ம முன்னோர்கள், அரசர்கள். அவர்களுடைய அந்த செங்கோலை வந்து இவர்கள் வந்து ஏளனமாக பேசுகிறாங்க, அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா இவர்கள் அசிங்கப்படுத்துவது யாரை? ம்? தமிழர்களை, தமிழ் மாண்புகளை, தமிழ் மரபுகளை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் பண்பாட்டை தான் இவங்க வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க இன்ன வரைக்குமே. சரி, அப்போ செங்கோல் வச்சு ஆட்சி செஞ்சவன் பூரா அந்த புறத்தில் போய் அந்த புறத்தில் வாழ்ந்தவங்களா? இல்லை அந்த புறம் அந்த புறத்தில் பெண்களை வச்சு வாழ்ந்தவங்களா? இப்போ இவர் சொல்கிறது அதானே, செங்கோல் வைத்து ஆட்சி செஞ்சவன் எல்லாமே செங்கோலுடைய சிறப்பு தெரியாமல் இப்படி பேசிட்டு கிடக்காங்கன்னா இப்போ இவங்களுடைய மைண்ட் செட்லாம் எங்கே இருக்குது? செங்கோல் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்வானது தெரியுமா? அது பற்றி செங்கோன்மைங்கிற ஒரு அதிகாரமே வந்து திருவள்ளுவர் அவர்கள் எழுதியிருக்காங்க, சரியா? இப்போ இந்த செங்கோல் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த புறத்தில் இருக்கவங்களுக்கு அவங்கள வச்சு அந்த புறத்து அரண்மனையில் இருக்க அந்த புறத்தில் இருக்க பெண்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு செங்கோல் நீங்கள் சொல்லி நினச்சிருந்தீங்கன்னா அது எதுக்கு வள்ளுவர் வந்து செங்கோன்மைன்னு ஒன்று அதிகாரம் எழுதணும்?
அது பற்றிய விரிவான தகவல் வந்து நம்ம பின்னால் பார்ப்போம். அதோட பாடல்கள், அதோட விளக்கங்கள், செங்கோன்மையில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்ப்போம். பின் பின்னால் வந்து பார்த்தே வருவாங்க. இப்படி இருக்கையில் திருவள்ளுவர் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு செங்கோன்மை அப்படின்ற சிறப்பு அதிகாரம் கொடுத்து பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் முழுக்க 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 ஒரு பொய்யான தகவலை கொண்டு வந்துக்கிட்டு செங்கோலை வச்சுருக்காங்க பார்லமெண்ட், அது தப்பு. ஒரு இந்து அடையாளத்தை வந்து அங்கே வச்சுக்க கூடாது, இந்து அடையாளத்தை தூக்குங்க அப்படின்ற சொல்லாமல் இவங்க வந்து செங்கோலை வந்து இகழ்றதும் செங்கோலை புறம் தள்ளுறதும் வந்து தமிழர்களை இவர் புறம் தள்ளுவதற்கு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டில் மதுரையில் வெற்றி பெற்ற இந்த வெங்கடேசன் அவர்கள் எம்பி அவர்கள் வெங்கடேசன் எம்பி அவர்கள் இன்னைக்கு அந்த தமிழையே கொச்சைப்படுத்துறாரு, அந்த கொம் தமிழையே கேவலப்படுத்துறாரு. செங்கோலில் வந்து தமிழில் தான் எழுதப்பட்டிருக்கிறது, சரிங்களா? வானில் அரசாழ்வார் நமதே அப்படின்னு சொல்லி செங்கோலில் எழுதப்பட்டு தமிழில் எழுதப்பட்டிருக்கும். அப்போ அந்த தமிழை அவர் அசிங்கப்படுத்துறாரு. தமிழ் மக்களிடம் ஓட்டு வாங்குவாங்க, தமிழ் மக்களை நின்று ஜெயிச்சுப்பாங்க, தமிழ் மக்களுடைய தொகுதியில் இவங்க பங்கு போட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க செய்கிறது எல்லாமே தமிழ் துரோகம், தமிழ் துரோகம், தமிழ் துரோகம் மட்டும் செய்கிறாங்க அவங்க, சரியா? இது இந்த செங்கோல் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தா இருந்தால் மொத மொத சுதந்திரம் அடையும் போது இந்த செங்கோலை கொடுத்து கொடுத்து வாங்கி வாங்கி அரசை வந்து மாற்றிருப்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும், சரியா? இது செங்கோல் சிறப்புன்றது வந்து நேற்று இன்னைக்கு வந்து உங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி நேற்று இன்னைக்கு பத்து ஐம்பது வருஷம் முன்னம் பழமை வாய்ந்தது கிடையாது. இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆதினங்களுடைய தொடர்பு கொண்ட தமிழர்களுடைய தொடர்பு கொண்ட ஒரு தொன்மையான ஒரு பொருள் இந்த செங்கோல், சரியா? நம்மளுடைய பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு நம்ம நாட்டை விட்டு வெளியே போகணும். அப்போ அந்த இடத்துல சுதந்திரத்தை வந்து நமக்கு கொடுத்துட்டு போகணும். அது எந்த முறையில் வந்து நம்ம சுதந்திரத்தை வந்து நம்ம கையாளணும், எவ்வாறு நம்ம திரும்ப பெறணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதற்கு என்ன வகையிலான வழிகள் இருக்குங்கிறத வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது ராஜாஜி அவர்களிடம் கேட்கும்போது ராஜாஜி அவர்கள் இந்த மாதிரி சோழ மன்னனுடைய ஆட்சி அரச ஆட்சியில் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது ஒரு மன்னனிடமிருந்து இன்னொரு மன்னனுக்கு ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது செங்கோல் கொடுத்து பெற்று ஆட்சி மாற்றம் செய்து கொள்வது வழக்கம் என்று சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி அதுக்கான ஏற்பாடுகளை பாருங்கன்னு சொல்லிட்டு ம திருவாடுதுறை ஆதீனத்தை அவருடைய பெரியவரை தொடர்பு கொண்டு பேசி அவரோட அப்போதைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாத நிலையினால என்ன பண்ணால் அவரால் வர முடியலை. அவருடைய சிஷ்யர்கள் ரெண்டு பேர்த்த அனுப்பி வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தினம் பிள்ளை என்பவரும் இதில் வந்து இருக்காங்க, சரிங்களா? இவ்வாறு அவருடைய சிஷ்யர்களை அனுப்பி இந்த செங்கோலானது அவர்களுக்கு தனி விமானத்தில் வந்து டெல்லி கொண்டு போகிறாங்க சுதந்திரத்தை வாங்குவதற்காக. அப்படி போகும்போது இந்த செங்கோலை வந்து மவுண்ட் பட்டன் கொடுத்து, அதாவது இந்த தம்பிரான் அவர்கள், மா திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த தம்பிரான் அவர்கள் மவுண்ட் பட்டனிடம் செங்கோலை கொடுக்குறாங்க. அப்போ வந்து பல பாடல்கள் பாடப்பெற்று கோளாறு, அதாவது இப்போ கோளாறும்பாங்கள்ல, அந்த மாதிரி பாடல்கள் பாடப்பெற்று அங்கிருந்து அவற்றிலிருந்தும் திரும்ப பெற்று அந்த பெற்ற செங்கோலை மீண்டும் ஜவஹர்லால் நேரு அவர்களிடம் முதன் முதன்மையாக பொறுப்பேற்கும் மன்னராட்சி பொறுப்பேற்கும் முறையை, மன்னராட்சி முறையை நம்ம நேரு அவரிடம் கொடுக்குறாங்க நமது ஆதீன கர்த்தாக்கள், திருவாவடுதுறை ஆதீன கர்த்தாக்கள். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஒன்றை அப்போதைக்கே வந்து இவர்கள் தேடி பிடிச்சி இதை வந்து இப்படி பண்ணாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்படி இந்த நாட்டின் சுதந்திரமே, எப்படி இந்த இந்திய தாய் திருநாட்டின் சுதந்திரமே அந்த செங்கோல் என்ற ஒற்றை புனிதமிக்க பொருளால் தான் பரிமாற செய்ய பரிமாறப்பட்டிருக்கிறது. சரிங்களா? ஆனால் நீங்கள் அதை வந்து என்னமோ அந்த புறத்து முறை, அந்த காலத்து முறை, இந்த காலத்து முறை, அது வந்து சரியில்லை. சில அறநெறி தவறாமல் ஆட்சி செய்வனை மட்டுமே செங்கோல் காக்கும். சரி, அறநெறி நீங்கள் அறநெறியிலிருந்து தவறினால் செங்கோல் உங்களை அழித்து விடும்ங்கிறது தான் அந்த செங்கோலுடைய சிறப்பு. சரியா? சும்மா ஒன்றும் கொடுக்கப்படல. பதினெட்டு ஆதீனங்கள் வந்து ம மந்திரங்கள் ஓதி, பதினெட்டு ஆதீனங்கள் சிவ மந்திரங்களை ஓதி, அந்த இதில் அந்த செங்கோலில் ஆதீனங்களுடைய ஆசீர்வாதங்களையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க செங்கோலில். சரியா? அந்த செங்கோலை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து தவறான ஆட்சி செய்தால் கண்டிப்பாக அந்த ஆட்சிக்கு பெரும் கேடு விளைவிக்கும். செங்கோலை வாங்குவதற்கும் ஒரு தைரியம் வேணும், கொடுப்பதற்கும் ஒரு தகுதி வேணும். சரியா? செங்கோலை எல்லாருமே வாங்கி வச்சிட முடியாது. ம் அதாவது செங்கோல்னா நீ வீட்டில் செஞ்சு கொடுக்குறது அது வேற. ஆனால் ஆதீன கர்த்தாக்களுடைய கைகளில், நம்ம ஆதீனங்களுடைய கைகளாலும் பதியங்கள் பாடப்பெற்றும் அதனுக்கு சிவ பூஜைகள் செய்யப்பட்டும் கொடுக்கும் செங்கோலுக்கு தான் இங்கு சக்தி அதிகம். சரிங்களா? இந்த இப்போ கூட செங்கோல் கொடுத்தா அது வந்து அந்த புறத்துடைய அடையாளம்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அப்படி இருக்கும்போது அண்ணன் நீங்களே வந்து மதுரை எம்பிக்கு வந்து சாரி மதுரை கவு மேயர் கவுன்சிலருக்கு வந்து நீங்களே செங்கோல் கொடுத்துருக்கீங்களே, அப்போல்லாம் என்னாச்சு உங்களுக்கு? ம் மேலே போடுறேன் பாருங்கள். சரியா? நம்ம வந்து சும்மாலாம் வந்து உளரல கிடையாது, எல்லாமே ஆதாரத்தோடு தான் இருக்குது. சரியா? கருணாநிதி அவர்களுக்கும் செங்கோல் கொடுக்கப்பட்டது. அப்போல்லாம் இந்த செங்கோல் வாதம் எங்கே போயிடுச்சு? அப்போல்லாம் அந்த அந்த புறத்து கதையெல்லாம் எங்கே போயிடுச்சு? கட்டு கதையெல்லாம் எங்கே போயிடுச்சு? அதாவது ஒரு அரசை எதிர்க்கணும். சரியா? ஒரு அரசை எதிர்க்கணும், ஒரு மோடி என்கிற பெரும் ஆளுமையை எதிர்க்கணும்னா நேருக்கு நேரம் நில்லுங்க, உங்களுடைய செயல்பாட்டில் செய்யுங்க, உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வாங்க. அதை விட்டு போட்டு அவர் செய்யும் அந்த ஒரு நல்ல செயல்களையும் கூட நீங்கள் வந்து தவறு தவறு என்று சித்தரிக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து மீண்டும் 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 ஒரு வரலாற்று பிழையை நீங்கள் செய்துட்டே இருக்கின்றத நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம், செங்கோல் என்பது அறநெறி நீதி தவறாமல் ஆட்சி நடத்துபவனுக்கே சிறந்து விளங்கும் ஒரு பொருளாகும். அதனை அவமதித்தால் சர்வமும் நாசமாகும் என்பதை இதன் மூலம் தெளிவுபடுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.